உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ உங்களுடைய YouTube சேனலுக்கு YouTube cards எப்படி உருவாக்கணும், அதை பற்றி இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
உங்களுடைய YouTube சேனலுக்கு கார்ட்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கார்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடுறேன். இந்த வீடியோவில் ப்ளே பண்ணுறேன். 10 செகண்டுக்கும் 20 செகண்ட், 30 செகண்ட் 3 கார்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது எப்படி ப்ளே ஆகுதுன்றதை பாருங்கள். இதுதான் கார்ட்ஸ். இந்த வீடியோவில் ரைட் சைடில் டாப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐக்கான் இருக்கும். இந்த ஐக்கானில் நம்ம என்ன நம்மளோட இது 20வது செகண்டில், அடுத்து 30வது செகண்டில் ஒன்று வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி 3 கார்ட்ஸ் வச்சுருக்கேன். இந்த கார்ட்ஸ் வர்றதுனால என்னென்னா, நம்மளோட சேனலில் வேறு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம சொல்லணும்னு நினச்சோம்னா இந்த கார்டு மூலமாக நம்ம சொல்லலாம். இந்த கார்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் 3 கார்டு கொடுத்துருந்தேன். அந்த 3 கார்டான டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. சப்போஸ் இதை பார்த்துட்டு இதை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சாலும் அவங்க பார்க்கலாம். இதுதான் கார்ட்ஸ். இப்போது இந்த கார்ட்ஸை எப்படி க்ரியேட் பண்ணுறன்றதை நம்ம பார்க்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணணுன்னா my channel போங்க, தென் வீடியோ மேனேஜர். நீங்கள் எந்த வீடியோவுக்கு கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை எடிட் கொடுங்க. இந்த டாப்பில் 5th one cards இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ப்ளே ஆகும். எந்த இடத்துல வந்து உங்களுக்கு கார்டு வேணுமோ அந்த இடத்த வந்து பாஸ் பண்ணுங்கள். நான் இது 8வது செகண்டில் வச்சுருக்கேன். ஆட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள், க்ரியேட் கொடுங்க. உங்களுக்கு இந்த இதில் ஏதாவது ஒரு வீடியோ கிளிக் பண்ணுங்கள், க்ரியேட் கார்டு கொடுத்துருங்க. கரெக்டாக 8வது செகண்டில் ஒன்று, 17வது செகண்டில் ஒரு கார்டு வந்து ஒன்று கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, பேக் வந்துடலாம். இந்த வீடியோவை நான் வந்து செக் பண்ணுறேன். கரெக்டாக நான் கொடுத்த 8வது செகண்டில் ஒரு கார்டு வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு.
தென் 18வது செகண்டில் ஒரு கார்டு கொடுத்துருந்தேன். அந்த கார்டும் வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. இந்த கார்டை வந்து யாரோ பார்க்குறாங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணுவாங்க. இதில் ஏதாவது வீடியோ கொடுத்துருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோ முக்கியமான வீடியோவாக இருந்ததுன்னா கிளிக் பண்ணி அந்த வீடியோவும் அவங்க பார்ப்பாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.